WhatsAppல் துவாவை ஒருவர் பதிவு செய்தால் அதன் கீழே ஆமீன் என்று பதியக்கூடிய ஒரு வழக்கம் உள்ளது, இது சரியான்னு கேட்குறீங்க. ஆமீன் என்றால் இந்த துவாவை ஏற்றுக்கொள்வாயாக இறைவா அப்படிங்கிறது அதனுடைய அர்த்தம். இந்த சொல்லை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு கற்றுக் கொடுத்துருக்காங்க. இதற்கு ஆதாரம் வந்து புகாரில் எழுநூத்தி எண்பதாம் இலக்கத்தில் உள்ள ஹதீஸ். அதாவது நாம் தொழுகையில சூரா ஃபாத்திஹா அல்ஹம்து சூரா இருக்கு இல்லையா, அது ஓதிய பிறகு இமாம் வந்து ஆமீன் என்று சொல்வார், நாமும் ஆமீன் சொல்லணும். இதை நாம் எல்லாரும் விளங்கி வச்சிருக்கிறோம். இப்போ இந்த ஹதீஸின் அடிப்படையில் ஆமீன் என்ற சொல்லு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கற்றுக் கொடுத்த சொல்லு என்பது விளங்குது. இந்த ஹதீஸ் என்ன வருதுன்னு பாருங்க. இதா அம்மனல் இமாமு ஃப அம்மினு, இமாம் வந்து தொழுகையில வந்து சூரா ஃபாத்திஹா எல்லாம் முடிச்சுட்டு ஆமீன்னு சொல்லும் பொழுது நீங்களும் ஆமீன்னு சொல்லுங்க. ஃப இன்னஹு மன் வாஃபக தஅமீனஹு தஅமீனல் மலாயிகதி உஃபிர லஹு மா தக்கத்தம மின் தன்பி. உங்கள வந்து யாருடைய ஆமீன் வந்து மலக்குமார்கள் சொல்லக்கூடிய ஆமீனோடு ஒத்து போயிடுதோ ஒத்து ஒத்து போயிருதோ அவரு அவருடைய இந்த முன் சென்ற பாவங்கள் மன்னிக்கப்படும் என்ற கருத்தில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. அப்போ இந்த ஹதீஸ்ல வந்துட்டு ஆமீன் என்ற சொல்ல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி கொடுத்துருக்காங்கன்னு விளங்குது. அது மட்டும் விளங்கல, முக்கியமா என்ன விளங்குதுனாக்கா இது எப்போ சொல்லணும் அப்படிங்கிறத சொல்லி கொடுத்துட்டாங்க. எப்போ தொழுகைக்குள்ள இமாம் வந்துட்டு என்ன செய்யறாரு, அந்த சூரா ஃபாத்திஹா எல்லாம் முடிச்ச பிறகு ஆமீன் என்று சொல்றாருல, அந்த நேரத்துல தான் நாமளும் ஆமீன் சொல்லணும் தொழுகைக்குள்ள என்பதுதான் இந்த ஹதீஸினுடைய விளக்கமாக இருக்கிறது. அப்போ இந்த ஹதீஸை வச்சுக்கிட்டு நாம் என்ன செய்ய முடியாதுனாக்கா மற்ற எல்லா நேரத்திலையும் இது வந்து அப்ளிகபிள் தான். இந்த ஹதீஸின் பிரகாரம் எந்த ஒரு துவா கேட்டாலும் யார் கேட்டாலும் சரி ஆமீன்னு சொல்லிக்கலாம் அப்படின்னு விளங்க முடியாது, விளங்குவது கூடாது. ஏன்னா தொழுகைக்குள்ள என்று விளங் நமக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி நமக்கு கொடுக்கும் பொழுது நம்ம தொழுகைக்குள்ள என்று தான் நம்ம விளங்கி கொள்ள வேண்டும். இப்போ ருக்கு செய்யறதுன்னு இருக்கு, ருக்கு செய்வதுங்கிறது தொழுகைக்குள்ள என்று தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு சொல்லி கொடுத்துருக்குறாங்க. ஆனால் அதே சமயம் ஒருவர் வந்துட்டு தொழுகையெல்லாம் இல்லாமல் சும்மா ருக்கு மட்டும் செய்கிறார், இது வந்துட்டு ஏற்றுக்கொள்ளப்படக்கூடிய ஒரு இபாதத்தா? ருக்குங்கிறது இஸ்லாத்தில் உள்ளதுதான், ஆனால் தொழுகையினுடைய ஒரு பகுதியாக தான் சொல்லப்பட்டிருக்கே தவிர ருக்கு மட்டும் தனியாக செய்வது என்பது கிடையாதுன்னு இருக்குல்ல. அதே மாதிரி தான் இந்த ஆமீன் என்பதும் தொழுகைக்குள்ள என்பதுதான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி கொடுத்துருக்குறாங்க. அதை எடுத்து நம்ம தொழுகைக்கு வெளியில கூட செஞ்சுக்கலாம் என்று நம்ம விளங்குவதுங்கிறது கூடாது. உதாரணமாக துவா கேட்கும் பொழுது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கைகளை உயர்த்தி இருக்கிறாங்க என்று ஆதாரம் உண்டு. எனவே வந்து நாம வந்து சூரா ஃபாத்திஹா ஓதுறோமல்ல, கைருல் மக்தூபி அலைஹிம் வலத்தாலின், அதெல்லாம் துவா தான். அப்போ அந்த நேரத்தில் கைகளை உயர்த்தலாமா? அல்ல அத்திஹாத் அமருல வந்துட்டு துவா தானே கேட்குறோம், அல்லாஹ் சல்லி அல்லாவும் துவா தான், அதுக்கு பிறகு ஓதுறதும் துவா, இது எல்லாமே துவாங்கிறனால கைகளை உயர்த்திடலாமா? வெளியில நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தொழுகைக்கு வெளியில நமக்கு என்ன செஞ்சிருக்கிறாங்க, அது கைகளை உயர்த்தி பிரார்த்தனை செஞ்சிருக்கிறாங்க என்று அந்த ஹதீஸை கொண்டு வந்து தொழுகைக்குள்ள நம்ம பொறுத்தக்கூடாதுன்னு விளங்குறோம்ல. அதே மாதிரி தான் எதை எதை எப்போ சொல்லி கொடுத்துருக்காங்களோ அதை அதை அப்போவே அப்படியே அப்போ அப்படியே செய்வது என்பதுதான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பின்பற்றியதாக ஆகும். சரி, இப்போ நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வந்துட்டு தொழுகை அல்லாத தருணங்கள்ல நிறைய சஹாபாக்களுக்கு என்ன செஞ்சிருக்காங்க, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வந்துட்டு துவா செஞ்சிருக்கிறாங்க. இதற்கு ஆதாரம் உண்டு. எந்த ஒரு நேரத்திலும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் துவா செய்ய சஹாபாக்கள் ஆமீன் சொன்னதாகவோ அல்லது சஹாபி எதுவும் துவா செய்ய அதை கேட்ட நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஆமீன் சொன்னதாகவோ எந்த ஒரு ஆதாரபூர்வமான ஹதீஸிலையும் சான்றுகள் கிடையாது. ஒரு சில ஹதீஸ்களை பாருங்க. புகாரில நூத்தி நாற்பத்தி மூன்றாம் இலக்கத்தில் உள்ள ஹதீஸ், இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்காக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்துட்டு பிரார்த்தனை செய்கிறாங்க. அல்லாஹும்ம ஃபக்கிஹு ஃபித்தீன், இறைவா இவருக்கு மார்க்கத்தில் நல்ல ஞானத்தை கொடுப்பாயாக அப்படின்னு துவா செய்கிறாங்க. இது இப்னு அப்பாஸ் அவர்களும் கேட்க முடியுது. கேட்டுக்கொண்டிருக்கிற இந்த இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு வந்துட்டு ஆமீன் அப்படின்னு சொன்னாங்களா? சொல்லலை. ஏன்? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த மாதிரி சொல்லி கொடுக்கல. சொல்லி கொடுத்திருப்பார்களே ஆனால் அதை வந்துட்டு முதல் நபராக பின்பற்றக்கூடியவர் யார் இருந்திருப்பாங்க? இப்னு அப்பாஸ் இருந்திருப்பாங்க. அப்போ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லாதனால் நீ அப்படி சொல்லு என்றும் சொல்லலை. மற்றொரு நேரத்தில் அந்த மாதிரி சொல்லுன்னு சொல்லியிருந்தா இப்னு அப்பாஸ் அவங்களும் என்ன செஞ்சிருப்பாங்க? ஆமீன்னு சொல்லியிருப்பாங்க. அப்படி சொல்லலை என்பதிலிருந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த மாதிரி வழிகாட்டல என்று விளங்குது. நிறைய ஹதீஸ்ல இதுக்கான சான்றுகள் உண்டு. உதாரணமா சிலவற்றை தான் நம்ம சொல்றோம். புகாரில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டாம் இலக்கத்தில் ஹதீஸ், அனஸ் இப்னு மாலிக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்காக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பிரார்த்தனை செய்றாங்க. அல்லாஹு மர்சுக்ஹு மாலன் வ வலதன் வ பாரிக் லஹு ஃபீஹி, இறைவா இவருக்கு வந்துட்டு பொருள் செல்வத்தையும் குழந்தை செல்வத்தையும் வரு வழங்குவாயாக, இவருக்கு நீ பரக்கத்தை செய் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செய்றாங்க? அனஸ் அவங்களுக்கு துவா செய்றாங்க. அதை கேட்டுட்டு அவங்க வந்துட்டு ஆமீன் என்று அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு பதில் சொன்னதாக எதுவும் இந்த ஹதீஸ்ல இருக்கிறதா? அதே போல இந்த ஹதீஸ்லயே வந்துட்டு மேற்பகுதியில் என்ன வருது அப்படின்னாக்கா, அவங்க வந்து உம்மு சுலைம் ரலியல்லாஹு அன்ஹா அவர்களுக்காகவும் அவருடைய குடும்பத்தினருக்காகவும் துவா செய்கிறாங்க. ஆனா அதை கேட்டுக்கொண்டு உம்மு சுலைம் அவர்களோ அவங்க குடும்பத்தாருக்கு துவா செய்கிறாங்கன்னு இருக்குல்ல, அவங்க யாரும் வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் துவா செய்யும் பொழுது ஆமீன் என்று சொன்னதாக கிடையாது. ஏன் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த மாதிரி சொல்லி கொடுக்கல? சொல்லி கொடுக்காதனால தான் அந்த மாதிரி அவங்க ஆமீன் என்று சொல்லலை. அதே சமயம் ஒரு முஸ்லீம் மற்றொரு முஸ்லீம்காக துவா செய்வது கூடாதா? ஒருத்தர் துவா போடுறாரு, அவருக்காக நாம் துவா செய்யறது கூடாதா அப்படின்னாக்கா அப்படி கிடையாது. அதுக்கு சிறப்பு உண்டு, அது துவா செய்யணும், துவா செய்யலாம். இதற்கு ஆதாரம் பார்த்தீங்கன்னா முஸ்லீம்ல ஐயாயிரத்தி இரநூத்தி எழுபத்தி ஒன்பதாம் இலக்கத்தில் ஹதீஸு, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, அபூ அபூ தர்தா ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கிற ஹதீஸ் இது, மாமின் அப்தின் முஸ்லிமின் யதுஉ லி அஹீஹி பி ظஹரில் கைபி இல்லா காலல் மலக்கு வலக பிமிஸ்லின். ஒரு முஸ்லிமான ஒரு அடியாரு தன் கண்ணெதிரே இல்லாத தனது ஒரு சகோதரருக்காக துவா செய்யும் போது வானவர் வந்துட்டு உனக்கும் அதை போல கிடைக்கட்டும் என்று துவா செய்யாமல் இருப்பதில்லை என்று இருக்கு. அப்போ நாம் நம்மளுடைய ஒரு சகோதரருக்கோ ஒரு சகோதரிக்காக நம்ம துவா செய்வோமே ஆனால் நம்ம எந்த நன்மையை வந்துட்டு அவருக்காக துவா செய்கிறோமோ அதே போன்ற நன்மை நமக்கும் கிடைக்கணும்னு சொல்லி வானவர் கேட்பதாக என்ன செய்யுது இந்த ஹதீஸ்ல இருக்கு. இது எவ்வளவு சிறப்புக்குரிய விஷயமா இருக்கு பாருங்க. எனவே நாம வந்து ஒருத்தர் துவா வாட்ஸ்அப்லயோ எதுலயோ ஒருத்தர் போடுறாரு, அப்போ அவருக்கு வேண்டி நாம வந்துட்டு நம்ம துவா செய்வது என்பது சிறப்பிற்குரிய ஒரு விஷயமா இருக்கிறது என்பதை நாம் அறிந்து கொள்கிறோம். இன்னும் பாருங்க, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வாழ்வில் நடந்த மற்றொரு நிகழ்வு, அதாவது அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய தாயார் இஸ்லாத்துக்கு இஸ்லாத்தை ஏற்காதவங்களா இருந்தாங்க. அப்ப அந்த நேரத்தில் அபூ ஹுரைரா வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்துல வந்துட்டு அல்லாஹ்வின் தூதரே, என்னுடைய தாயார் தாயாருக்காக பிரார்த்தனை செய்யுங்க என்று சொல்றாங்க, இஸ்லாத்தை தழுவுவதற்காக. அப்போ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்துட்டு அல்லாஹ் மஹ்தி உம்ம அபி ஹுரைரா, இறைவா அபூ ஹுரைரா அவருடைய தாயாருக்கு நீ நேர்வழி காட்டுவாயாக என்று பிரார்த்தனை செய்கிறாங்க. உடனே அபூ ஹுரைரா அவர்கள் ஆமீன் என்று சொன்னதாக இருக்கா? சொல்லலை. அதே போல இந்த ஹதீஸ்லேயே பாருங்க, அல்லாஹும்ம ஹப்பிப் உபைதக ஹாதா வ உம் வ உம்முஹு இலா இபாதிக்கல் முஃமினீன் வ ஹுப்பிப் வ ஹப்பிப் இலைஹில் முஃமினீன். இறைவா, அதே போல இறைவா உன்னுடைய இந்த இந்த சிறிய அடியார், அதாவது அபூ ஹுரைரா அவங்களை பற்றி நபி ஸல்லல்லாஹு அந்த மாதிரி சொல்றாங்க. அபூ ஹுரைரா அவர்கள் மீதும் அவருடைய தாயார் மீதும் முஃமின்களான உனது அடியார்களுக்கு நேசத்தை ஏற்படுத்துவாயாக, முஃமின்கள் மீது இவர்களுக்கு நேசத்தை ஏற்படுத்துவாயாக அப்படின்னு சொல்லி நபி ஸல்லல்லாஹு துவா செய்ததாக இருக்கு. அவங்க வந்து ஆமீன் என்று சொன்னாங்க என்று ஆதாரம் கிடையாது. காரணம் என்னன்னா அந்த மாதிரி நபி ஸல்லல்லாஹு கற்றுக் கொடுக்கல என்பது எவ்வளவு ஆதாரங்கள் பாருங்க. அதே போல பாருங்க மற்றொரு ஹதீஸ், இது வந்துட்டு புகாரில் ஆறாயிரத்தி முந்நூற்றி எண்பத்தி மூன்றாம் இலக்கத்தில் ஒரு ஹதீஸ். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்துட்டு அபு ஆமீர் என்பதற்காக பிரார்த்தனை செய்கிறாங்க. அல்லாஹ் மக்ஃபிர்லி அல்லாஹ் மக்ஃபிர்லி உபைதின் அபி ஆமீர், இறைவா அபு உமைர் அபு ஆமீர் உபைதுக்கு நீ மன்னிப்பளிப்பாயாக, மறுமை நாளில் வந்து மனிதர்களில் பலரையும் விட அந்தஸ்தில் உயர்ந்தவராக அவரை ஆக்குவாயாக என்ற கருத்துல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்துட்டு பிரார்த்தனை செய்கிறாங்க. அல்லாஹ் மஜ்அல்ஹு யௌமல் கியாமதி ஃபௌக கஸீர் மினல் மின் ஹல்கிக மினன் நாஸ். நபி ஸல்லல்லாஹு பிரார்த்தனை செய்கிறாங்க. அதை கேட்கக்கூடிய சஹாபி யாருமே வந்துட்டு ஆமீன் என்று சொன்னதாக இல்லை. ஏன்? எத்தனை தருணங்கள் பாருங்க, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த மாதிரி சொல்லி கொடுக்கல என்று விளங்கலையா? ஒரே ஒரு ஹதீஸ்லையும் கூட நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த மாதிரி துவா செய்ய மற்றவர்கள் எல்லாம் வந்துட்டு ஆமீன் என்று சொன்னதாக கிடையாது. மழைக்காக துவா, மழைக்கா மழை தொழுகையை நம்ம கற்றுக் கொடுத்துருக்குறாங்க, துவா தான் அது. அந்த நேரத்தில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்துட்டு துவா செய்ய சஹாபாக்கள் எல்லாம் ஆமீன் என்று சொன்னதாக இருக்கிறதா? எந்த ஒரு நேரத்திலேயாச்சும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் துவா செய்ய சஹாபாக்கள் ஆமீன் என்று சொன்னதாக இருக்கிறதா? சூரா ஃபாத்தியா அது அது சொல்லியாச்சு, அது தனி, அது வல்லாத நேரத்தில் அந்த மாதிரி இருக்கிறதா? இன்னும் சஹாபி துவா சொல்லும் பொழுது பாருங்க, இதுக்கு ஆதாரம் பாருங்க, புகாரில மூவாயிரத்தி அறுநூத்தி எண்பத்தி மூன்றாம் இலக்கத்தில் உள்ள ஹதீஸ். உமர் ரலியல்லாஹு அன்ஹு வந்துட்டு என்ன செய்யறாங்க அப்படின்னாக்கா, ஒரு ஒரு பேசிட்டு இருக்கும் பொழுது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எடுத்து சொல்றாங்க, அது ஹக்கல்லாஹ் சின்னக யா ரசூலுல்லாஹ். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பார்த்து சொல்றாங்க, அல்லாஹ் உங்க அல்லாஹ் வந்து உங்களை ஆயுள் முழுவதும் சிரித்தபடி, அதாவது மகிழ்ச்சியுடன் வாழச் செய்வானாக என்று சொல்றாங்க அல்லாஹ்வின் தூதர் அப்படின்னு. அப்போ அதை கேட்டு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வந்து அது ஒரு ஒரு சம்பவம், அது அதற்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதற்கேற்ப மற்ற விஷயத்துக்கு பதில் சொல்றாங்களே தவிர, இவங்க ஒரு அது ஒரு துவா தானே, அல்லாஹ் உங்களை மகிழ்ச்சியோடு வாழ செய்வானாக அப்படிங்கிறது. அவங்க திருப்பி அதே துவா செய்ததாகவோ அல்லது ஆமீன் சொன்னதாகவோ இல்லை இல்லை. அப்போ நாம துவா கேட்டுட்டு நாம வந்துட்டு ஒரு பேச பேச ஒருத்தர் இந்த மாதிரி துவா நம்மளுக்காக செய்யறாருன்னா அதை திருப்பி அதை அப்படியே சொல்லுவது என்பதும் நமக்கு கட்டாயம் கிடையாது அப்படிங்கிறது நமக்கு விளங்குது. மற்ற நேரத்தில் அவருக்காக அவர் அறியாத நேரத்தில் நம்ம துவா செய்யலாம். அல்லது நாம் என்ன செய்யலாம் அப்படின்னாக்கா, இறைவா உனக்கு உனக்கும் என்ன செய்யட்டும் சிறப்பான ஒரு அந்த நீ என்ன எனக்காக என்ன கேட்குற அது உனக்கும் இறைவன் தரட்டும், அந்த மாதிரி நமக்கு என்ன வேணுமோ அந்த மாதிரி சொல்லலாமே தவிர, ஆனால் இதற்கான ஒரே வழிமுறை ஆமீன் சொல்வதுதான். ஆமீன் சொல்வது சுன்னத்து என்றோ இதுதான் மார்க்கத்தில் சொல்லப்பட்டது என்றோ அடிப்படையில் நாம் வந்துட்டு ஆமீனை சொல்லிக்கிட்டு இருக்கிறோம். ஆனால் அதற்கு எந்த ஒரு ஆதாரமே கிடையாது. நம்ம இப்போ எவ்வளோ ஆதாரங்கள் நம்ம சொல்லி கா சொல்லி காமிச்சிருக்கிறோம்.
இன்னும் ஏராளமான ஆதாரங்கள் உள்ளது. இந்த சில ஆதாரங்களே போதுமானதுங்கிற அடிப்படையில் நம்ம சில தான் சுட்டி காமிச்சிருக்கிறோம். சுருங்க சொல்லணும்னாக்கா எந்த ஒரு ஆதாரபூர்வமான ஹதீஸ்லையும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வந்துட்டு துவா கேட்க அதை கேட்டுக்கொண்டு இருக்கக்கூடிய சஹாபாக்கள் ஆமீன் என்று சொன்னதாக இல்லை. ஏன்னாக்கா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு அந்த மாதிரி கற்றுக் கொடுக்கல என்பதுதான் அதனுடைய அடிப்படை. எனவே நாம வந்துட்டு இப்போ ஒருத்தருக்கு துவா செய்யணும் அப்படின்னாக்கா அதே சொல்ல சொல்லி அல்லாஹ் உங்களுக்கு அந்த மாதிரி கொடுக்கட்டும் அப்படின்ற நம்ம வந்துட்டு சொல்லணும்னா சொல்லிக்கலாம். ஆனால் ஆமீன் தான் சொல்லணும். ஆமீன் சொல்வது அப்படிங்கிறது வந்துட்டு மார்க்கத்தில் சொல்லப்பட்டது என்ற அடிப்படையில் நாம செயல்படுவதுங்கிறது சரியான ஒரு விஷயம் கிடையாது. இல்லைங்க, இப்போ நம்ம சொல்றது தவறு என்று யாரும் சொல்லுவார்கள் எல்லாம் வாதிட்டால் தாராளமாக அதற்கான வாத வாதங்களை என்ன செய்யலாம், முன்வைக்கலாம். யாரும் மாற்று கருத்து இருந்தால் என்ன செய்யலாம், தாராளமாக தெரிவிக்கலாம். அதற்கான விளக்கம் பதிலும் இன்ஷா அல்லாஹ் என்ன செய்யப்படும், வழங்கப்படும்.